அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் ஒரு காரசாரமான சூப்பரான ஒரு கூழ் தான் செய்து காட்ட போகிறேன். இந்த கூழ் வந்து ஸ்ரீலங்காவில் சரியான ஃபேமஸ். தடிமன், காய்ச்சல் அதுகளுக்கெல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்கும். நல்ல காரசாரமாக வைக்க போகிறோம். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த கூழை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நீங்கள் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 30லேருந்து 40 செத்தல் எடுத்திருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இது சரியான உரைப்பாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி புளி இப்போ பாருங்க, நான் காட்டுற சைஸில் 2 மடங்கு போடுறேன். நான் உங்களுக்கு அது வீடியோவில் எடுக்கல, மற்றது எடுக்கலாம் போயிட்டுது. இது வந்து கொட்டை எடுத்த புளி தனியாக இந்த சதம் மட்டும்தான் இருக்குது. இதே மாதிரி 2 மடங்கு போடுங்க. இறால் 700 கிராம், நண்டு அரை கிலோ, கணவாய் அரை கிலோ, மீன் அரை கிலோ. எனக்கு வந்து இந்த மீன் தான் கிடைச்சிருக்குது. உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ அதை போடுங்க. 300 கிராம் முருங்கைக்காய், 300 கிராம் போஞ்சிக்காய், 300 கிராம் மரவள்ளி கிழங்கு. அதோட 2 பிடி பெரிய உள்ளி இதை எடுத்துக்கிறேன். ஒடியல் மோரை வச்சுக்கிறேன். அது 7லேருந்து 8 டீஸ்பூன், 200 கிராம் கீரை. இப்போ பாருங்கள், ஊற வச்சு செத்தலெல்லாம் ஊறி ரெடியாக இருக்குது. அரிசி ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கிறேன். குத்தரிசி தான் பாவிக்கணும் இதுக்கு. குத்தரிசி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இவையெல்லாம் எங்களுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு தான் நாங்கள் இப்போ ஒரு சுவையான கூழ் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேவையான இது நாங்கள் சுடுதண்ணிக்குள்ளே ஊற வச்சதை எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. புளியெல்லாம் நல்லா ஊறிட்டுது. இப்போ இதெல்லாம் போட்டு அரைச்செடுக்க வேண்டியதான். இதுக்கு வந்து 5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிறேன் இந்த கூழ் காய்ச்சறதுக்கு. பிறகு தேவையாண்டா விட்டுக்கொள்ளலாம். ஆனால் 5 லிட்டர் எனக்கு போதும். 1 டீஸ்பூன் மிளகு எடுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு அரைச்செடுத்து வைக்க போகிறேன் க்ரீமை. அதோட அந்த உள்ளி பல்லுகளையும் தோலோடையே போட்டு அரைக்க போகிறேன். அதுக்கு பிறகு பாருங்கோ, உங்களோட குத்தரிசியை அடுப்பில் போட்டு நல்லா அவிய வச்சு அது ஒரு அரைப்பதம் வந்த பிறகு தான் நான் இப்போ வந்து உங்களோட மீன், இறால், நண்டு, கணவாய் இவ்வளோத்தையும் போடுறேன். இதை போட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். இப்போ பாருங்க, அது லைட்டாக கொதித்து வந்துட்டுது. இதோட வந்து இதுதான் போஞ்சிக்காய் தான் எடுத்து நான் முதல்ல சொன்னான். அதுக்கு காரணம் என்னோட பைத்தங்காய் கிடைக்கல, போஞ்சிக்காயை முருங்கைக்காயை போட்டு அவிய வைக்கிறேன். அதோட 2 டீஸ்பூன் மஞ்சள் போடுறேன் சின்ன குட்டியால்.
உப்பு வந்து தேவையான அளவு தான், அதை பார்த்தும் பிறகு போட்டுக்கொள்ளலாம். அவைய வேண்டிய இதுக்கேற்ற மாதிரி போடுங்க. இப்போ நான் அந்த குட்டி கரண்டியால் 4 போடுறேன். போட்டு எல்லாத்தையும் வடிவாக ஒருக்கா கிண்டி திருப்பி மூடி வச்சோம்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வரும். உண்மையிலேயே இந்த கூழுக்கு வந்து பைத்தங்காய், முருக்கமிலை, கீரைக்கு பதிலாக முருக்கமிலை தான் போடுறது. நான் இப்போ முருக்கமிலைக்கு பதிலாக தான் கீரை போட போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா அவிஞ்சு நல்ல இதாக வருது. ஆனால் இது எங்களுக்கு அவிஞ்சு நல்லா வற்றி வரணும். திருப்பியும் மூடி விடுறேன். இப்போ வந்து இந்த பருவத்தில் அந்த மரவள்ளி கிழங்கை போட போகிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து டக்குன்ட்டு கரைஞ்சிடும். மரவள்ளி கிழங்கு அதோடு வந்து பிலாக்கொட்டை கிடைக்கல எனக்கு. பிலாக்கொட்டை இருந்தால் அது இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இப்போ பாருங்கோ, அரைச்சி வச்ச அந்த விழுதுகளை சேர்க்குறேன். இப்போ அதே கிரைண்டரை கொஞ்சம் தண்ணி, சுடு தண்ணி, அந்த அது இந்த கூழுன்ற தண்ணியை ஊற்றி ஒரு கலசி திருப்பி ஊற்றி விட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் அதில் அரைச்சதெல்லாம் வரும். இப்போ நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நான் வந்து புளி இதில் மறுபடியும் சேர்த்தேன் நான் கொஞ்சம். அது எனக்கு காட்டெல்லாம் போயிட்டுது. அதே அளவில் டபுள் சைஸ் புளி பாவிச்சிங்கண்டா சரி. இப்போ பாருங்கள், அந்த ஒடியலை நான் ஊற வச்சு 2 தரம் இப்படி வடித்து எடுத்துருக்கிறேன். புழுக்கொடியல் இது காஞ்சி எனக்கு அரைச்சி அனுப்பினது ஊர்லேருந்து. இப்போ பாருங்க, உங்களோட கூழ் வந்து முடிகிற பருவத்தில் வந்துட்டுது, நல்லா வத்தி. அப்போக்கெல்லாம் அந்த பருவத்தில் வந்து நான் இந்த ஒடியல் மா கரைச்சி வச்சதை ஊற்றுறேன். ஊற்றி இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அவியோட போகிறேன். இதை பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. இது கொஞ்சம் திக்காக வரும். இப்போ இது போட்டோன்னே இந்த பருவம் போதும். கூழ் வந்து சாப்பிடக்கூடாது, கூழ் வந்து குடிக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். எனக்கு இந்த பருவம் தான் கூழ் விருப்பம். அதனால் இப்போ பாருங்க, நான் செய்து வச்ச கீரை எல்லாம் போடுறேன். இந்த கீரை ஒரு 200 கிராம், கிட்டத்தட்ட 150லேருந்து 200 கிராம் இருக்கும். இப்போ பாருங்க, எல்லாத்தையும் நல்லா தாண்டி விட பாருங்க, பார்க்கவே எவ்வளோ செம்மையாக இருக்குண்டு. இந்த பருவத்தில் எனக்கு கொஞ்சம் உப்பு காணாதபடியாக நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். நான் முதல்ல எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் பார்த்து உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி உப்பை போட்டுக்கொள்ளுங்கோ. இப்போ பாருங்கள், உங்களோட சுவையான சூப்பரான ஸ்ரீலங்கன் ஸ்டைல் கூழ் ரெடி. இதை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ.
டயம் தடிமன் காய்ச்சலுக்கு சூப்பரான ஒரு மருந்து மாதிரி தான் இது. ஆனால் அதே நேரம் நல்ல சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க. இதே மாதிரி புது புது வேறு வேறு வீடியோலோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்ற சேனலை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் எனக்கும் நிறைய ஹெல்ப்பாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையான வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.